நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என்னோடய ஃப்ரெண்டு ஜெயகௌரி தான் அவங்க. அவங்க திடீர்னு கூப்பிட்டாங்க, ஆனைக்கட்டி போனால் வாங்க, 2 நாள் ஜாலியாக இருக்கலான்னுட்டு. எதுக்கு கூப்பிட்டாங்க என்னன்னு, என்ன கிளாஸு என்னன்னு எனக்கு எதுவும் தெரியாது. அவங்கள நம்பி தான் வந்தேன் நான். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. எதுக்காக வந்தேன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன கிளாஸு என்ன ஏதுன்னு அவங்கக்கிட்ட நான் எதுவுமே கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணும்போது என்னுடைய தவறுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிளாஸ் என்னென்ன முக்கியமானா என்ன கற்றுக்கிட்டேன்னா, அன்பாக இருக்கணும், ஒருத்தரை மன்னிக்கணும், ஃபர்கியூ பண்ணணும். அப்புறமா இது கொஞ்சம் 4 விஷயத்தை தான் திரும்ப திரும்ப அதிலே வந்துட்டு இருந்த கிளாஸில். இதில் எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம செய்கிறது தவறாக இருந்தாலும் ஒருத்தரை மன்னிக்கணும், ஒருத்தருக்கு கொடுக்கணும், செய்யணுன்றது அவங்க அந்த சார் ரொம்ப நல்லா எடுத்து சொன்னார். அது எனக்கு பிடிச்சிருந்தது இந்த கிளாஸில் எனக்கு. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸும் நான் அதில் அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன். என்னை பற்றி சொல்லும் போதுனா நான் எப்பவுமே எனக்குன்னு எதுவுமே வச்சுக்கிட்டல, என்ன எதுவுமே உன்னை என்ன ஆசையாக இருந்தாலும் நான் எனக்கு தேவை, எனக்கு எதுவும் வேண்டான்னு சொன்னேன். ஆனால் எங்கள் சார் இந்த கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லிட்டாரு. அவர் சொல்லும் போது எனக்கு புரிஞ்சுது என்னென்னா, உங்களுக்குன்னு இல்லாமல் உங்களுக்கு வேணும், நீங்கள் இப்படி இருக்கணும், இப்படி தான் இப்படி இருந்தால் உங்களை மதிப்பாங்க சொன்ன ஒரு 2-3 கருத்துக்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இனிமே அது என் வாழ்க்கையில் அது பெரிய மாற்றமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் அதுதான் எனக்கு பெரிய மாற்றம். எனக்கு இங்கே வந்து புதுசாக அங்கே போகும்போதே அவங்க வந்தவங்க 2 பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் போகும்போது புதுசாக நீங்கள் மாற்றத்தோடு தான் போவீங்கன்ட்டு. அது உண்மையாயிடுச்சுன்னு நான் நம்புகிறேன். நான் எல்லாருக்கும் thank you.